Hi friends, RD KuberaSai சேனலுக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியோட செல்வ செழிப்போடு ஆனந்தமாக வாழ்வீங்கன்றதை நான் நம்புறேன். அது இல்லாமல் பாபாவோடைய அருளும் யூனிவர்ஸோட அருளோடு நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட பாபாவோடையோ இல்லை யூனிவர்ஸோடையோ ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மெயில் ஐடிக்கு கீழே தெரிகிற மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உடனே அந்த மெயில் ஐடி அந்த வந்து மெயில் ஐடியில் படித்து ஸோ உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி என்னோட யூடியூப்பில் போடப்படும். ஸோ இது போடுறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா, மக்கள் எவ்வளோ பேர் வாழ்க்கை மாறாதான்னு நினச்சிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு வாழ்க்கை இப்படியும் மாறுன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு சமூக சேவையை மட்டுமே செய்யறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கேள்விகள், என் லைஃப்ல வந்து நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், எனக்கு இது நடக்கவே இல்லை, ஏன் நடக்கல, இதுக்கு எப்படி சொல்லுங்கன்னு சொல்லும்போது இதுக்காக நான் உங்களோட கமெண்ட்ஸை படித்து உங்களுக்கான பதிலை நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுவேன். ஸோ உங்களோட கேள்விகளும் போடலாம். அதே சமயம் மெயில் ஐடியில் வந்து உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணீங்க, உங்கள் கேள்வியை கொடுப்பீங்க.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் 40 பார்ட் 2. அதை இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த புக்கை எழுதின சாய் சத்சரிதம் எழுதின புக்கை, அதாவது ஹேமந்த் பந்துக்கு பாபா ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார். அவர் கனவுல போய் அவர்கிட்ட சில விஷயங்கள் சொன்னாரு. அது எப்படி பாபா வந்து ஹேமந்த் பந்த் வாழ்க்கையில அதிசயத்தை நிகழ்த்தினாரு அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹேமந்த் பந்த் வாழ்க்கையில என்ன அதிசயத்தை பாபா நிகழ்த்தினாருன்னு பார்க்கலாம்.
பந்தில் பாபா கனவுல வந்து என்ன மாதிரிலாம் சொன்னார், அது எப்படி நிகழ்த்தினாரு நிஜத்தில் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இன்னைக்குடைய பார்ட் 2 அத்தியாயத்தில். அது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து 1917ஆம் ஆண்டில் பங்குனி மாதம் பௌர்ணமி அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ அந்த ஹோலி பண்டிகை முன்னாடி நைட்டு அவர் தூங்கும் போது காலையில் வந்து ஹேமந்த் பனுக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா வந்து ஒரு ஞானியா, அதாவது ஒரு சித்தர் ரூபத்தில் வந்து நான் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து ஹேமந்த் பந்த் எழுந்துடுறாரு. ஹேமந்த் பந்த் எழுந்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, என்னடா இது, பாபா நம்ம கனவுல வந்திருக்காரு, 7 வருஷமா நம்ம கும்பிடுறோமே, இப்போதான் நம்ம கனவுல பாபா வந்து சாப்பாடுக்கு வரேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு என்ன பண்றாரு, அவருடைய ஒய்ஃபு கிட்ட சொல்ல போறாரு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஞானி வரப்போறாரு, அதனால நீ கூடுதலான சாப்பாடு செய்யணும் அப்படின்னு பாபா சொல்றாரு ஹேமந்த் பந்த். உடனே அவர் நினைக்கிறாரு, ஐயோ நம்ம ஒய்ஃபு கிட்ட வந்து கனவுன்னு சொல்லிடுவோம், இல்லை அப்படின்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட போறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இன்னைக்கு நான் கண்ட கனவுல வந்து பாபா வந்து ஒரு சித்தர் ரூபத்துல வந்து என்கிட்ட சாப்பாடு, நான் வருவேன் இன்னைக்கு சாப்பாடு செய் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னேன். அவங்க ஒய்ஃப் உடனே கேட்குறாங்க, அவர் வந்து பந்தரா ஷீரடியில இருக்கிறாங்க பாபா, அவர் எப்படி இந்த சாதாரண வீட்டுக்கு அவர் வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, அதாவது ஹேமந்த் வந்து என்ன சொல்றாருன்னா, பாபானா பாபாவே வரமாட்டாரு, பாபா ரூபத்துல யாராவது ஒரு விருந்தாளி மூலியமா வருவாங்க. ஸோ கூடுதலான சாப்பாடு செய்யறதுனால என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போறது இல்லை அப்படின்னு சொன்னோடனே உடனே எல்லாரும் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க மனைவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்துட்டு சரி எல்லாருக்கும் என்ன பண்ணாங்கன்னா கோலம் போட்டு அது மேலே இலைய போட்டு சாப்பாடுலாம் போட்டு ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க, இன்னும் யாருமே வரவே இல்லை, விருந்தாளிங்களை தவிர யாருமே வரவே இல்லை. அப்புறம் உடனே என்ன பண்ணுறாங்க, சரி கதவெல்லாம் சாத்திடுறாங்க, கதவெல்லாம் இது பண்ணிடுறாங்க, யாரும் வரல. அப்புறம் உடனே ஒரு கொஞ்சம் சாமிக்கு கிருஷ்ணருக்காக சாதம் வச்சு அதில் எண்ணெய் நெய் வச்சுட்டாங்க. அந்த சாதம் வச்சு நெய் வச்சும் கடவுளுக்கே படைச்சிட்டோமே, இன்னும் யாரும் வரலன்னா ஹேமந்த் வந்து எல்லாரும் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கதவு திறக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, கதவு கிட்ட ஒரு செருப்பு விடுற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே ஹேமந்த் வந்து போய் பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா 2 முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்டு அவர் தெரிஞ்சவங்க வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அலி முகமது, மௌலானா இஸ்மு முக ஜவார், அப்படி 2 பேர் வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ என்னை மன்னிக்கவும், நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்லன்னு ஹேமந்த் பந்த் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, உடனே உங்களை நீங்கள் உக்காந்த இடத்த விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. சரி உங்களுக்காக ஒரே ஒரு பரிசு கொடுக்கறதுக்காக தான் வந்தோம், இல்லைன்னா நாங்கள் வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே என்னதுன்னு கேட்டோன்னா ஒரு இது மாதிரி குழையில கொடுக்குறாங்க, பார்சல் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றி வச்சுருக்காங்க. உடனே அதுக்கப்புறம் அதை பிரித்து பார்க்குறாங்க. அதில் வந்து பாபாவுடைய ஃபோட்டோ இருக்குது. அப்படியே அசந்துட்டார் ஹேமந்த் பந்துக்கு. என்ன தோணுச்சு அப்படின்னாக்கா, அவருடைய உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சது, புல்லரிச்சு போயிடுச்சு, உடம்பு சிலுக்குது, கண்ணுலேருந்து தண்ணி விழுது. பாபா சொன்ன வார்த்தையே செஞ்சிட்டாரே, ஆனால் அவருக்கு தெரிஞ்ச வழியில தான் செஞ்சிருக்காரு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி கணக்கு போடுவோம், பட் வேற மாதிரி அவர் செஞ்சிருக்காரு. உடனே என்னன்னா, நான் ரொம்ப அவர் உடனே ஆர்வமாக கேட்டார், நீங்கள் இந்த ஃபோட்டோவை எங்கே வாங்குனீங்க? இல்லை நாங்கள் ஒரு கடையில் தான் வாங்கினோம். அவங்க 2 பேர் சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, சரி ரொம்ப உடனே ஹேமந்த் பந்த் கேட்குறாரு, இதை பற்றி சொல்லுங்கன்னு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் இப்போ சொல்ல மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நான் கண்டிப்பாக இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புறோம், நீங்கள் உங்களுடைய சாப்பிடுங்க அப்படின்னுறாங்க. உடனே அதுக்கப்புறம் ஹேமந்த் போய் வழி அனுப்பிட்டு வந்துடுறாரு. ஸோ வழி அனுப்பிட்டு வந்தோடனே அப்போ உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு இலையை ஒதுக்குனாங்களா, அந்த கிட்ட பாபாவோட ஃபோட்டோ வச்சு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. எப்படி பாபா லீலையே பண்ணாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மன மகிழ்ச்சியோட செய்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாபாவுடைய ஃபோட்டோ எதனால் வாங்கிட்டு வந்தாங்க, எதுக்காக எப்படி அந்த லீலையை பாபா பண்ணாருன்றது எல்லாத்துக்கான ஆன்சரும் அடுத்த அத்தியாயம் 41ல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம் அதை பற்றி. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கதையிலான உங்களுக்கு என்ன புரியுது பார்த்தீங்கன்னாக்கா, பாபா நம்மளுக்கு எது சொன்னாலுமே அவருக்குன்னு ஒரு வழி மேக்சிமம் அவர் சொன்ன மாதிரி நடக்கும். சில விஷயங்கள் மாறுதலாக கூட நடக்கும். அதனால் அதே மாதிரியே நடக்கணுன்ற நம்ம நோக்கத்தை வர வைக்கக்கூடாதுன்னா இந்த கதை மூலியமாக நம்மளுக்கு தெரிவது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் காத்துட்ருங்க. எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.